எம்ஜிஆரையே மோரில் விஷம் வைத்து கொன்னான்னா அவங்க சொன்னாங்க, பாலில் விஷம் வைத்து கொன்றவள் நீ, உதட்டில் விஷம் தடவியள் நீன்னாங்க. இது ஒரு பெரிய ராபரி கூட்டமாகவே இருக்கு. எங்களுக்கு நல்லாய் வரணும்னு தான் சார் சத்தியமாக சொல்கிறோம். அந்த அம்மா இருக்கிற இடமே வேற. அவங்க சபையில் வந்து அந்த ஷோமிங் ஃபேஸ், அந்த ஜில்லு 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 மேக்கப், அந்த பட்டு புடவை, அந்த அந்த சாரி, அந்த பர்ஃப்யூம், அங்கே வந்தால் இங்கே வாசனை. அப்படி வந்து உட்காரும் போது அப்படி திரும்பி பார்த்த உடனே கோணி கிக்கு. அது உள்ளபடி நல்லா இருக்கும். நல்லா பேசுவோம், பேசும் சில நேரங்களில் பேசும்போது நல்லா பேசுவோம். உள்ளபடி ஷீஸ் அ கேப்பபிள் லேடி. நல்ல இங்கிலீஷ் பேசுவோம், நிறையா படிக்கும். அந்த கட்சியில் படிக்கிற ஒரே ஒரு ஜீவன் அதுதான். What is going on அப்படின்னாரு. பிளாஸ்டிக் பேண்ட் ஊட்டி அப்படின்னு சார் எழுந்து பேச ஆரம்பித்தாங்க. 150 புஸ்தகம் படிச்சிருந்தா கூட அவ்வளோ விஷயத்தை சொல்ல முடியாது. அவ்வளோ விஷயம் சொன்னாங்க. நானே I was taken aback, அப்படியே இருந்துட்டேன். Why are staring me அப்படின்னாங்க. என்ன இப்படி பார்க்குற Durai Murugan? இவ்வளோ விஷயத்தை நீங்கள் எப்படி படிக்கிறீங்கன்னு கேட்டேன். அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு இருக்கிற ஒரே ஒரு கவலையை மறக்கிறது படிப்புன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு ஜீவன் அது. அது இல்லையேன்னு தான் இந்த வாழும் மனசு ஏங்கிக்கிட்டு இருக்கு. அது போட்டு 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 போகிறோம். ஆனால் அது எப்படி செத்தாங்கன்றதில்ல, எப்படியோ சாகடிச்சுட்டாங்க. நான், தளபதி, அன்பு, யாரோ 4-5 பேர் போனோம். நாங்கள் 3 பேர் தான் இருந்தா. பன்னீர், இந்த மடப்பாடி, எடப்பாடி, எடப்பாடி பழனிசாமி அண்டு தம்பிதுரை, 3 பேர் இருந்தாங்க. எப்படி அம்மா நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க. அதான் நீங்கள் சிரிக்கும் போதே தெரிஞ்ச, இல்லைன்னா நல்லா இல்லைன்னா ரொம்ப வருத்தமாக அப்படின்னு இருப்பீங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பன்னீர், நான் சொன்னேன், பன்னீர் நல்லா இருக்கேன். நான் அப்படி சாதாரணமாக தான் கூப்பிடுவோம் எல்லாரையும். அங்கே பன்னீர் அல்லண்ணே நல்லா இருக்காங்கண்ணே. என்ன எடப்பாடி அண்ணனுக்கு தெரியாத இல்லைன்னு. சரி, தம்பி துரை நான் படிக்கிற காலத்துலேருந்து 2 பேரும் ஒன்றா படித்தோம். தம்பியை கூப்பிட்டேன், தம்பி அம்மா நல்லா இருக்காங்களா?
இப்படி முள்ள இவனை பார்த்தா அன்னைக்கே அது கிளீன் அர்த்தம். கால் எங்க? காலா என்னடா பாயாவை கேட்குற மாதிரி கேட்குறான், கால் எங்க? இதில் குட்டையில் ஒரு மட்டை தான். அது பன்னீராக இருந்தாலும் சரி, எடப்பாடியாக இருந்தாலும் மடப்பாடியாக இருந்தாலும் எல்லாம் மாதிரியாக தான், ஒரே மாதிரி ஆட்கள் தான். போய் ஆ ஒன்னா போய் சமாதியில் அழறது, ஆ ஒன்னா சமாதியை தமா தமான்னு அடிக்கிறது, ஆ ஒன்னா பெங்களூர் ஜெயிலுக்கு போயிடுறது, ஆ ஒன்னா இதுதான் நடக்க தவிர இது வரையில ஆட்சி நடந்திருக்கா? இதை நம்மால் வேற சும்மாக்கிறது இல்லை. என்னன்னு விட்டுட்டீங்களா? ஒரு 10 பேர் பிடிச்சி இழுத்து போட்டு அடிச்சு ரகலை பண்ணி விட்டுறேன். என்ன விட்டுட்டீங்களே நீங்கள? 10 பேர் இழுத்து போட்டு விட்டு 10 பேர் பிடிக்க முடியலன்னு உங்களால், எங்களை 10 பேர் பிடிக்க முடியல உங்களால். என்ன நாங்கள் என்ன சொல்கிறோம்? பன்னீர்செல்வத்தை வந்து ஒரு 12 பேர் பிடிக்க முடியல உன்னால. அவனை நான் கேட்கிறேன், அவன் 12 பேர் பிடிச்சிருந்தான்னா இவன் குலோத்து யாரு? மடப்பாடி. அவளுக்கு அவளுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை பிரகாரம் தான் நடக்கும். யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. யார் சொன்னாலும் நம்ப மாட்டேன்றாங்க. நான் உங்ககிட்ட தாங்க சொல்கிறேன், வேறு யார்கிட்டையும் சொல்கிறேன். நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு ஒன்றுமில்லை. இதில் கூட்டல் குறைச்சல் எதுவும் இல்லை. சீக்கிரமா விரைவில் மாத கணக்கிலேயே நாள் கணக்கிலேயோ நிச்சயமா தேர்தல் வந்தே தீரும். நானும் தளபதி தான் பின்னு கீழே உட்காந்து கீழே, தம்பி போலீஸ் நெருங்குறாங்க, என்ன நெருங்கட்டொன்னு, தூக்குவானு என்ன தூக்கட்டொன்னு, ஒன்று பரவாயில்ல, அவனுக்கு சோளத்தக்க தூக்குற மாதிரி தூக்கின்னு போயிடுவான் அப்படின்னா அவனுங்க அண்ணே அண்ணே அப்படியே பாதுகையே பாதுகையேன்னு தூக்குற மாதிரி அவர் அப்படி புட்டபாத்தி சாமி ஊர்வலம் போற மாதிரி போய் சேர்ந்தார். எங்கிட்ட வந்தான்? நம்ம சமாச்சாரம் அப்படி இல்லை. அண்ணே அண்ணே ஒன்று சொல்றேன், நானா வருவேன், நீயா தொட்டன்னு வச்சுக்கோ, நான் செத்து போடுவேன். இந்த தியாகராய நகர் என்பது திராவிட இயக்கத்தின் ஆணிவேராக இருந்த தியாகராயருடைய பெயரிலே அமைந்திருக்கிற ஒரு பூமி இது. இவையெல்லாம் இன்றைக்கு வரலாறுகள். இப்பொழுது வரலாறுகளே மறைந்து போய்விட்டது.
எவருக்கும் எதை பற்றியும் கவலை கிடையாது. யாரை எப்படி கொன்னாங்கன்றதுதான் விவகாரம். நீங்க அதிமுக பாருங்க, பாவம் எம்ஜிஆர் செத்து போயிட்டார். உடனே Jayalalitha சொன்னாங்க, மோரில் விஷம் வைத்து ஜானகி கொன்றாள். ஆரம்ப சதி அங்கிருந்தே ஆரம்பிக்கிறது. திரேதாயுகத்திலேயே சதி ஆரம்பிக்கிறது. ஆக எம்ஜிஆரையே மோரில் விஷம் வைத்து கொன்னான்னா அவங்க சொன்னாங்க, பாலில் விஷம் வைத்து கொன்றவள் நீ, உதட்டில் விஷம் தடவியள் நீன்னாங்க. இது ஒரு பெரிய ராபரி கூட்டமாவே இருக்கு. இப்ப என்ன, முதல்ல எல்லாரும் சொன்னா, எல்லாரும் அம்மாவை பார்த்த மாதிரியே சொன்னா. நான், தளபதி, அன்பு, யாரோ 4-5 பேர் போனோம். நாங்கள் 3 பேர் தான் இருந்தா. பன்னீர், இந்த மடப்பாடி, எடப்பாடி பழனிசாமி அண்டு தம்பிதுரை, 3 பேர் இருந்தாங்க. எப்படி அம்மா நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க. அதான் நீங்கள் சிரிக்கும் போதே தெரிஞ்ச, இல்லைன்னா நல்லா இல்லைன்னா ரொம்ப வருத்தமாக அப்படின்னு இருப்பீங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பன்னீர், நான் சொன்னேன், பன்னீர் நல்லா இருக்கு. நான் அப்படி சாதாரணமாக தான் கூப்பிடுவோம் எல்லாரையும். அங்கே பன்னீர் அல்லண்ணே நல்லா இருக்காங்கண்ணே. இந்த மாதிரி என்ன எடப்பாடி அண்ணனுக்கு தெரியாதல்லன்னு. சரி, தம்பிதுரை நான் படிக்கிற காலத்துலேருந்து 2 பேரும் ஒன்றா படித்தோம். தம்பியை கூப்பிட்டேன், தம்பி அம்மா நல்லா இருக்காங்களா? இப்படி முள்ள இவனை பார்த்தா அன்னைக்கே அது கிளீன் அர்த்தம் முடிஞ்சது. எங்களுக்கு நல்லாய் வரணும்னு தான் சார் சத்தியமாக சொல்கிறோம். அந்த அம்மா இருக்கிற இடமே வேறு. அவங்க சபையில் வந்து அந்த சோமிங்கிற ஃபேஸ், அந்த பை ஜில்லு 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 மேக்கப், அந்த ஷூ பட்டு புடவை, அந்த ஸ்ட்ரைப், அந்த சாரி, அந்த பர்ஃப்யூம் அங்கே வந்தால் இங்கே வாசனை. அப்படி வந்து உட்காரும் போது அப்படி திரும்பி பார்த்த உடனே கோணி கிக்கு.
அது உள்ளபடி நல்லா இருக்கும், நல்லா பேசுவோம். சில நேரங்களில் பேசும்போது நல்லா பேசுவோம். உள்ளபடி she's a capable lady. நல்ல இங்கிலீஷ் பேசுவோம், நிறைய படிக்கும். அந்த கட்சியில் படிக்கிற ஒரே ஒரு ஜீவன் அதுதான். எந்த சப்ஜெக்டும் பேசும். ஒரு தடவை ஊட்டியில் இந்த பிளாஸ்டிக் சாமான்களை கொண்டு போகிறவனுங்க வீசி எரிஞ்சிட்டு வந்துடுறான். அதை வந்து மான்கள், மிருகங்கள், காட்டு எருமை இதெல்லாம் சாப்பிட்டுது. வயிற்றுக்கு போனால் அது ஜீரணமாகறதில்ல, பிறகு நோய்பட்டு செத்து போகுது. எனவே பிளாஸ்டிக் சாமான்களை ஊட்டியில் பேன் பண்ணணும்னு ஒரு பில் கொண்டாந்தாங்க. அந்த பில் மேலே டிஸ்கஷன் நடந்திருந்தது. இந்த அம்மா இடையில தான் வந்தாங்க. அப்போ பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும் சேர் போகிற முறை நான் தான் பக்கத்தில் எதிரில் கேட்பாங்க, what is going on அப்படின்னாரு. பிளாஸ்டிக் பேன் ஊட்டி அப்படின்னு. சார் எழுந்து பேச ஆரம்பித்தாங்க. 150 புஸ்தகம் படிச்சிருந்தா கூட அவ்வளோ விஷயத்தை சொல்ல முடியாது. அவ்வளோ விஷயம் சொன்னாங்க. நானே I was taken aback, அப்படியே இருந்துட்டேன். Why are staring me அப்படின்னாங்க. என்ன இப்படி பார்க்குற Durai Murugan? இவ்வளோ விஷயத்தை நீங்கள் எப்படி படிக்கிறீங்கன்னு கேட்டேன். அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு இருக்கிற ஒரே ஒரு கவலையை மறக்கிறது படிப்புன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு ஜீவன் அது. அது இல்லையேன்னு தான் இந்த வாழும் மனசு ஏங்கிக்கிட்டு இருக்கு. அது போட்டு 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 போகிறோம். ஆனால் அது எப்படி செத்தாங்கன்றதில்ல, எப்படியோ சாகடிச்சுட்டாங்க. நாங்கள் ஒன்றும் சொல்லலை சார். நாங்கள் நம்ம நோய்வாய்ப்பட்டு செத்தாங்கன்னு சொல்லலை, காலை வெட்டிட்டாங்கன்னு சொல்லலை, நாங்கள் ஒன்றும் சொல்லலை. அம்மா செத்து போயிட்டாங்க, அது மட்டும் தான் எங்களுக்கு தெரியும். சொல்கிறோம் பூரா அவன் தான் சொல்கிறான். கால் எங்கே? காலா என்னடா பாயாவை கேட்குற மாதிரி கேட்குறான், கால் எங்கே? இன்னொருத்தன் அம்மாவுக்கு என்ன 3 தொலை? நாங்க கேட்கல, அவன் கேட்கறான். இன்னொருத்தன் அந்த அம்மாவை இங்கேயே பிடிச்சி தள்ளிட்டாங்க, நாங்க சொல்லல, அவனுங்க சொல்றாங்க. இங்கேயே பாதி செத்து போச்சு அவனுங்க சொல்றானுங்க. நாங்க ஒன்றும் சொல்லலை. நாங்க சொல்றதெல்லாம் ஏன்டா டீசல் விலை ஏற்றணும், ஏன்டா பெட்ரோல் விலை ஏற்றணும் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய குறைச்சல். ஆக இது அவங்களுடைய சமாச்சாரம். இதுல எல்லாரும் ஒரே இதுல குட்டையில் ஒரு மட்டை தான். அது பன்னீராக இருந்தாலும் சரி, எடப்பாடியாக இருந்தாலும் மடப்பாடியாக இருந்தாலும் எல்லாம் மாதிரியாக தான், ஒரே மாதிரி ஆட்கள் தான். அவனுக்கு யார் சான்ஸ் கிடைக்குதுன்னு அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான், அவ்வளவுதான். இதுல நமக்கு ஒன்றும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், இந்த ஆட்சி வந்ததுல இருந்து Jayalalitha அலைவு இருக்கும்போது கூட சேர்த்து வைக்கிறேன், ஏதாவது ஒரு நன்மை இந்த நியூலி எலெக்டட் கேபினெட்ல கிடைச்சிருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். அதை விட கேவலம் அந்த அம்மா எப்ப சேர்த்தாங்க? ஜனவரி எப்ப பிப்ரவரி? டிசம்பர். டிசம்பர் பிப்ரவரி சேர்த்தாங்க. அந்த அம்மாவை சேர்த்து 72 நாள் உள்ள வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னி வரை நடக்குது. கிட்டத்தட்ட 3-4 மாத காலங்கள்ல ஆட்சி நிர்வாகம் நடந்திருக்கா? இந்த 4 மாத காலங்கள்ல போட்டா போட்டி, ஆள் தூக்கல், பணம் பட்டுவாடா, அடிதடி, ஒருத்தருக்கு ஒருத்தர் போய் ஆ ஒன்னா போய் சமாதியில் அழறது, ஆ ஒன்னா சமாதியை தமா தமான்னு அடிக்கிறது, ஆ ஒன்னா பெங்களூர் ஜெயிலுக்கு போயிடுறது, ஆ ஒன்னா இதுதான் நடக்க தவிர இது வரையில ஆட்சி நடந்திருக்கா? காட்சிகள் நடந்திருக்கிறது, ஆட்சி நடக்கல. விளைவு என்ன? யார் சஃபர் இருக்காங்க? இவங்களுக்கும் மெஜாரிட்டி, அவங்களுக்கும் மெஜாரிட்டி. யாருக்கு மெஜாரிட்டி இருந்தா எங்களுக்கு என்ன சார்? எங்களுக்கு என்ன? இவன் என்ன மாமன், அவன் என்ன மச்சான்? நாங்க யாரா இருந்தாலும் அம்பு போடுவோம். ஆனா யாருக்கும் இல்லை இல்லையே. இதுவரையில யாராவது ஒண்ணு ஒரு சின்ன விஷயம், தளபதி ஒரு நாளைக்கு ஒரு அறிக்கை விட்டு கேட்கிறாரு, நீட் என்னாச்சுன்னு கேட்கிறார். ரொம்ப நீட்டா பதில் சொல்லாம போறான். இன்றைக்கு ஒரு இருக்க டெண்டர் என்னாச்சுன்னு கேட்கிறார். உள்ளபடியே சொல்றேங்க, இந்த 3-4 மாசமா செயல்படுற ஒரே தலைவர் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் மட்டும்தான்.
இவங்களுக்கு நிலைமை அது. என்ன செய்ய சொல்றீங்க? இதை நம்மால் வேற சும்மாக்கிறது இல்லை. என்னன்னு விட்டுட்டீங்களா? ஒரு 10 பேர் பிடிச்சி இழுத்து போட்டு அடிச்சு ரகலை பண்ணி விட்டலாம். என்ன விட்டுட்டீங்களே நீங்கள? 10 பேர் இழுத்து போட்டு 10 பேர் பிடிக்க முடியலன்னு உங்களால், எங்களை 10 பேர் பிடிக்க முடியல உங்களால். நாங்கள் என்ன சொல்கிறோம்? பன்னீர்செல்வத்தை வந்து ஒரு 12 பேர் பிடிக்க முடியல உன்னால. அவனை நான் கேட்கிறேன், அவன் 12 பேர் பிடிச்சிருந்தான்னா இவன் குலோஸ். யாரு? மடப்பாடி 12 இவன் குலோஸ். அவன் என்ன சொல்றான்? நம்மாளு கட்சிக்காரன். என்னென்ன இவ்வளோ பெரிய ஆளுங்கெல்லாம் இருக்கிறீங்க. ஒரு ஆள் ஒரு எம்எல்ஏன்னு பிடிச்சிருந்தா கூட 10 பேர் பிடிச்சி கசாக் பண்ணிட்டு இருக்கலாமே. என்ன பண்ணுறது? பிடிச்சிடலாம். அதுவா ரொம்ப சுலபம். நாளைக்கு ஓட்டிட்டு வர சொல்கிறீங்களா? நான் ஓட்டியாடுறேன். ஆடு ஓட்டியாடுற மாதிரி ஓட்டியாடுறேன், கேட்டுக்கோ. 10 என்ன 20 ஓட்டியாடுறேன். 20 ஓட்டியாந்தா என்ன அர்த்தம்? பழனிசாமி குரூப் கவுந்துருவோம். உடனே நாம் வந்துடுவோம். உடனே நாங்கள் வேணா தளபதி மு.க. ஸ்டாலின் வந்துடு, நாங்கள் வந்துடுங்க வந்து சொல்லலாம். மூணாவது நாள் நாங்கள் கவுந்துருவோம். ஏன்னா எவன் வந்தானோ அவனுக்கெல்லாம் எம்எல்ஏ பதவி போயிடுச்சுட்டான்னுடுவான். யாரு? எங்கள் சபாநாயகர். ஆக அவனுக்கு மங்கனி மங்கனி கட்டு, கிங்கணிக்கு கிங்கணி கட்டு, ரெண்டும் கேட்ட கதையாக போயிடும். அதனால எங்களுக்கு தெரியாது இல்லை. இவன் வேற சொல்ல ஊருக்கு போக முடியல. நான் ஊருக்கு போகிறேன், போனேன் விட்டுட்டீங்கண்ணா. என்னடா வேணா வேணா விட்டுரு. என்னடே எங்களுக்காட அரசியல் சொல்லி கொடுக்குறீங்க? நாங்கள் தாய் வயிற்றுல முதல் மாதங்கிற குழந்தைய பேச வச்சிருவோம். அதனால நிலைமை சரியில்லை நாட்டில். கடைசியில் என்ன சொல்லுவான்னா, இதே பத்திரிக்காரர்கள் ஒரு ஜனநாயகத்தை திமுக காரர்கள் கவிழ்த்து விட்டார்கள்னா, நாங்கள் ஏன் கவரணும்? அவனா கவுந்துக்கிட்டான்னு வச்சுக்கோ, அவன் எழுதிக்கிட்டு போகிறான். ஆனால் ஒன்று எழுதி வச்சுங்க, யார் சொன்னாலும் நம்ப மாட்டேன்றாங்க. நான் உங்ககிட்ட தாங்க சொல்கிறேன், வேறு யார்கிட்டையும் சொல்கிறேன். நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு ஒன்றுமில்லை.
இதில் கூட்டல் குறைச்சல் எதுவும் இல்லை. சீக்கிரமா விரைவில் மாத கணக்கிலேயே நாள் கணக்கிலேயோ நிச்சயமா தேர்தல் வந்தே தீரும். இப்படி சொல்லிட்டு போறேன்ல பத்திரிக்கையாளர், எப்படி சார் வந்துடும்? உனக்கு சொல்லிட்டு தான்டா நாங்கள் பண்ணணும் வேலையை. எப்படி வரும்டா? எப்படியோ வருது போய, வரலன்னா என்ன சார்? என்ன வர கட்டி போகுது, என்ன நஷ்டம்? வரல நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோம். அவளுக்கு அவளுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை பிரகாரம் தான் நடக்கும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. நிர்வாகமே இல்லை. ஏன் சார் வெட்கப்பட வேண்டாம்? ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினர்களை கொண்டு போய் மாடு மாடு அடிக்கிற மாதிரி ரூமில் போட்டு படவா எங்கேயும் வெளியில் வரக்கூடாது, பாட்டிலு, கோழிக்கறி, சீட்டாட்டம், ட்ரிபிள் கார்டு போடு, ரம்மி ஒன்றாடு, இந்த பணம் ஒன்றா கொடுத்துக்க வச்சுக்கோ, இங்கே இருக்க என் மகனை எங்கன்னா போன தொலைச்சிடுவேன். இதுக்கப்புறம் உயிரோட இருக்கிறானா சார் எம்எல்ஏன்னு வாழ்க்கையாது. ஆக இது எவ்வளோ நாளைக்கு ஓடும்னு நினைக்கிறீங்க? இதை கேட்டோம், இதை கேட்கறதுக்கு விடமாட்டேன்னார் சபாநாயகர். அவர் பாருங்க ரொம்ப நல்ல மனுஷன். இங்க பேசும்போது நல்லா பேசியிருந்தார். ரூமுக்கு போனோம், இங்க பாருங்க, ஏண்டா சட்டையை கிழிக்கிறவன் இங்க தாண்டா எட்டி பிடிப்பான், இங்க தானே பிடிப்பான் கிழிப்பான், இங்க ஓரமா மறுபடியும் தச்சுக்கிற மாதிரி கொஞ்சம் தச்சுட்டு இது பாருங்க சட்டையை கிழிச்சிட்டான்னா. சத்தியமா சொல்லு, அவர் பேர் என்ன? தனபால். தனபாலோ ஆண்பாலோ பெண்பாலோ வல்லவின் பாலோ ஒரு பால். சத்தியமா சொல்லு, சட்டையை பிடிக்கிறவன் இங்கே தானையா பிடிப்பான். தளபதியை கிழிச்சிருக்கான், அங்கே கிழிச்சிருக்கான், சட்டை கிழியுது. அவரை தூக்கிட்டான். நானும் தளபதி தான் பின்ன கீழே உட்காந்தோம். கீழே தம்பி போலீஸ் நெருங்குறானே, என்ன நெருங்கட்டண்ணே, தூக்குவானே, என்ன தூக்கட்டும்னு. உன்னை பரவாயில்ல, அவனுக்கு சோளத்தக்க தூக்குற மாதிரி தூக்கின்னு போயிடுவான் அப்படின்னா. அவனுங்க அண்ணே அண்ணே அப்படியே பாதுகையே பாதுகையேன்னு தூக்குற மாதிரி அவர் அப்படி புட்டபாத்தி சாமி ஊர்வலம் போற மாதிரி போய் சேர்ந்தார். எங்கிட்ட வந்தா நம்ம சமாச்சாரம் அப்படி இல்லை. அண்ணே அண்ணே ஒன்று சொல்றேன், நானா வருவேன், நீயா தொட்டன்னு வச்சுக்கோ, நான் செத்து போடுவேன். ஐயோ ஐயோ, அவன் தனித்தனியா ஆளை தூக்கி கிளம்பிட்டு இருக்கா, என்ன பண்றது, வேலை போய் நிற்கிறோம்னா. அதனால சட்டசபையே ஒரு கேலி கூத்தாக்கிட்டாங்க சபாநாயகர். என்ன பண்ண சொல்றீங்க? சரி, நாங்க என்ன கேட்டோம்? ரெண்டு கேட்டோம். ஒன்று டிவிஷன் கேட்டு கேட்கிறோம். அதாவது ஓட்டு போடுறது முதல்ல ஒரு அசாதாரண சூழல் இருக்கு, அண்டர் கொயரிஷன் டூரிஷன் பயமுறுத்தல்ல கொண்டாந்துருக்காங்க. கவர்னர் என்ன சொல்லியிருக்கார்? 15 நாள் டைம் கொடுத்திருக்கார். 15 நாள் டைம் கொடுத்திருக்கான். இவன் ஒரே நாளைக்குள்ள முடிக்கணும்னு இன்னைக்கு வச்சிருக்க. ஏன் டைம் கொடுக்க ஒரு 5 நாள் பொறுத்து அப்படின்னார் தளபதி. அது முடியாது அப்படின்னார். சரி, இன்னைக்கு தான் வைக்கிறேன்னா இன்னைக்கு ஒரு சீக்ரெட் பேலட் போடுன்னார். அதுக்கு வழி கிடையாதுன்னார். நான் சொன்னேன், வழி கிடையாது. Why not you create a precedent? ஒரு பிரசிடென்ட்னா என்ன? ஏற்கனவே இல்லாத ஒன்றை புதியதாக ஒரு முறை ஒருவர் அறிவித்தால் அடுத்த முறை அது மரபாகி விடுகிறது. எனவே நீங்கள் இந்த முறை இந்த சீக்ரெட் பேலட்டுக்கு அலோ பண்ணுங்க. உத்தரப்பிரதேசத்தில் செய்திருக்கா, நீங்க செய்யுங்கன்னு கேட்டோம், அதையும் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டார் அவர். எனவே அதில் ஏற்பட்ட தகராறுக்கு முழு காரணம், முதல் காரணம் அவர்களை தவிர நாங்கள் அல்ல. இன்னைக்கு கூட நாங்கள் சொல்றோம், சட்டசபையில் விவாதத்துக்கு நாங்கள் தயார். என்ன பெரிய விவாதம் நாங்கள் நடத்தி அப்படியே மந்திரிமார்கள் எல்லாம் அப்படியே பாயிண்ட்டுகளை கொட்டி கொள்ளிடுறான், நாங்க திணறி போயிடுவோம்னா பாவம் அவங்க நம்மளை கேட்டுக்கிறான். ஒன்றும் கண்டுக்காதீங்க, என்ன நாங்க ஒன்றும் பயப்பட மாட்டோம். கலைஞருக்கு 55 வருஷம் சபையில் சர்வீஸ், அதை அடுத்து 45 வருஷம் எம்எல்ஏவா இருக்கிறவன் நான் தான்.
45 வருஷம் 35லிருந்து 40 பட்ஜெட்ல நான் பேசியிருக்கேன். நான் பேசாத பட்ஜெட் இல்லை, பேசாத மானியம் இல்லை, கோரிக்கை இல்லை. இதுங்க மாதிரி இன்னைக்கு தான் வந்துற ஆட்கள் அல்ல நாங்கள். எங்களுக்கு பேச தெரியாதது அல்ல, எங்களை அத்தனையும் பேச தெரியும். ஆனாலும் சபையை சபையாக நடத்தாத காரணத்தால் தான் இந்த வாரங்கள் ஏற்படுகிறது. எல்லாத்துக்கும் சரி, அநியாயம் பண்றான். பப்ளிக் அக்கவுண்ட்ஸ் கமிட்டின்னு ஒன்று உண்டு. அந்த கமிட்டிக்கு யாரா தலைவர்னா எதிர்கட்சி தலைவர் தான் தலைவர் அந்த கமிட்டிக்கு. ஒன்று அவர் தலைவராக இருக்கலாம், இல்லைன்னா அவர் யாரை சொல்றாரோ அவர் தலைவராக இருக்கலாம். இதுதான் வழக்கமா இருந்திருக்கிறது. அதே மாதிரிதான் முன்ன கூட மூப்பனார் இருந்தார், பாலசுப்ரமணியம் இருக்கட்டும் சொன்னார், இருந்தார். இப்ப தளபதி மு க ஸ்டாலினுக்கு அந்த பதவி வருது எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில். அவர் சொன்னார், என்னுடைய அண்ணன் Durai Murugan அவர்கள் துணைத் தலைவர், எனவே நான் அவருக்கு விட்டு கொடுக்கிறேன், அவர் இந்த முறை அந்த பொது கணக்கு குழுவினுடைய தலைவராக இருக்கட்டும் சொன்னார். இதுவரையில் ஒத்துக்கிட்ட சபாநாயகர் ஏன் என்னை மட்டும் ஒத்துக்க மாட்டேன்றான்? இதுவரையில மரபு தானே கேட்கிறானே, நியாயம் பண்ணல நாங்க பண்ணலன்னு. இதுவரையும் சட்டசபை தோன்றியதிலே இருந்து பொது கணக்கினுடைய தலைவராக எதிர்கட்சி தலைவர் இருப்பார். அவர் விருப்பப்பட்டால் யாரையாவது அவன் கட்சியில நியமிப்பார். அதே போல்தான் இந்த முறை எதிர்கட்சி தலைவர் தளபதி அவர் என்னை நியமிக்கிறார், ஏன் என்னை ஒத்துக்க மாட்டேன்ற? விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக இருந்தார், எதிர்கட்சி தலைவர் அவர் தான் வரணும். அவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் சொன்னார், பண்ருட்டி ராமச்சந்திரனை ஒத்துக்கிட்ட, ஏன் என்னை ஒத்துக்க மாட்டேன்ற? அதுக்கு சொல்றாரா, அவன்லாம் இருந்தாங்க சார், இந்த ஆள் தோலை உரிச்சிடுவான் சார். ஏய், நான் ஆட்டு தொட்டியா வச்சுக்கிறேன் தோலை உரிக்கிறது இல்லை. ஆக எந்த இடத்துல தவறானுங்கன்னு பாருங்க. உனக்கு நீதி எங்க இருக்கு?
ஒரு குட்டிச்சோறும் கிடையாது. ஆகையினால சட்டமன்றமும் கிடையாது, நிர்வாகம் கிடையாது, சபையும் கிடையாது. எல்லாத்துக்கும் இப்ப நாங்கள் எது எடுத்தாலும் கோர்ட்டுக்கு தான் போக வேண்டிய நிலை இருக்கு. இந்த நிலையை மாற்றி அமைக்கணும். என்ன செய்கிறது? எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க தான் பண்ணணும். நீங்க உங்களுக்கு எப்ப சான்ஸ் வரும்? நான் தான் சொன்னேன், சான்ஸ் சீக்கிரமா வரும். அந்த சான்ஸை யூஸ் பண்ணுங்க. ஒரு பெரிய மாறுதல் வரணும். தலைவருடைய எத்தனை ஆளுமை இருக்குமோ அத்தனை ஆளுமையும் சேர்த்து இன்றைக்கு தளபதி மு.க. ஸ்டாலின் இந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கார். மகாஷூடா இருக்கார். நான் கூட சொன்னேன், அப்பா உங்க அப்பா கிட்ட 50 வருஷமா வேலை செய்யறேன், கொஞ்சம் மூச்சு விடுறதுக்கு இடம் கொடுக்கிறார். நீ என்னன்னா ஒரு போராட்டம் முடிஞ்சு இன்னொரு போராட்டம், இன்னொரு போராட்டம் முடிஞ்சு இன்னொரு போராட்டம், திருப்பி திருப்பி ஒன்னோட ஒன்று வைக்கிறியப்பா, மூச்சு விட இடம் கொடுக்க மாட்டேன்றீ என்ன? ஆனால் சொன்னேனே தவிர இந்த இயக்கத்துக்கு கிடைத்திருக்கிற அது அற்புதமான ஒரு தலைவன் என்பதிலே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. ஒன்று எழுதி வச்சுக் கொள்ளுங்கள் நண்பர்களே, ஒரு 60 ஆண்டு காலுக்கு மேலாக இந்த அரசியலே இருந்தவன் என்ற முறையில் தமிழ்நாட்டு அரசியல் இன்னும் 25 ஆண்டு காலம் அது தளபதி மு.க. ஸ்டாலின் கையில் தான் இருக்கும். அவருக்கு ஒப்பாரும் இல்லை, அவரை வின் பண்ணுகிறவனும் இல்லை, அவருக்கு இணையான தலைவனும் எவனும் இல்லை. கழகம்தான் இந்த 25 ஆண்டு காலமும். இந்த முறை நாம் ஆட்சிக்கு வந்தால் 25 ஆண்டு காலம் கட்சியிலே ஆட்சியிலே அமரக்கூடிய சக்தியும் கட்சிக்கு உண்டு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.